இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மகளிர் அணியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணியும் இணைந்து இன்று அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து சிறுமி ஆசிஃபாவிற்காக அவளுடைய பலாத்காரத்தை எதிர்த்து, படுகொலையை எதிர்த்து இங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவஹிருல்லா அவர்களே, தர்ஷீப் ஜஹான் அவர்களே, ஹெலன் டேவிட்சன் அவர்களே, ஐஷா அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் மகளிர் அணியின் தலைவி ஜான்சி ராணி அவர்களே, அருண்மொழி அவர்களே, பாலபாரதி அவர்களே, மரியாதைக்குரிய மல்லை சத்யா அவர்களே, மு. வீரபாண்டியன் அவர்களே, தர்மராஜ் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை இவ்வளவு சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து முழு முதல் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் சேகர் பாபு அவர்களே, ஜெயனுல் அபிதீன் அவர்களே, யூசுப் குலாம் முகமது அவர்களே, பூவை முஸ்தபா அவர்களே, ராஜசேகர் அவர்களே, கவியரசு அவர்களே, ஹெலன் டேவிட்சன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று கொண்டிருக்கக்கூடிய மகளிர் அணியை மாநில பொறுப்பிலே இருக்கக்கூடிய அம்மையார் விஜயா தாயன்பன் அவர்களே, சங்கரி நாராயணன் அவர்களே, ராணி அவர்களே, குமரி அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய மகளிர் அணியின் என் அருமை சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மற்ற இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் காஷ்மீரிலே பலாத்காரம் செய்யப்பட்டு வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஆசிஃபாவை நினைத்து அந்த குழந்தைக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து இங்கே ஒன்றாக இணைந்து நின்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
வழமையாக வழக்கமாக சரித்திரத்தின் பக்கங்களை புரட்டி பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு முறையும் இரு இனங்களுக்கு இடையே, இரு நாடுகளுக்கு இடையே போர் என்று வந்தால், வன்முறை என்று வந்தால், இரண்டு ஜாதிகளுக்கு இடையே, மதங்களுக்கிடையே வன்முறை என்று வந்தால் அங்கே தாக்கப்படுவது, அங்கே வன்கொடுமைக்கு வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்படுவது பெண்களும் குழந்தைகளும் தான். இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வரக்கூடிய ஒன்று. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்பது போரின் இன்னொரு மறுபக்கமாகவே பாவிக்கப்பட்டது. இன்றும் உலகத்திலே நடைபெறக்கூடிய பல போர்கள், பல போராட்டங்கள், கான்ஃப்ளிக்ட் ஜோன் என்று அழைக்கப்படக்கூடிய அத்தனை இடங்களிலும் பெண்களும் குழந்தைகளும் மிக கேவலமாக நடத்தப்படுகிறார்கள். அவர்கள் மீது ஏவப்படக்கூடிய வன்முறையை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கான கோரங்கள் அவர்கள் மீது நடத்தி அரங்கேற்றப்படுகிறது. அதை மனதிலே வைத்துக்கொண்டு நாம் ஆசிஃபாவின் படுகொலையை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். பல பேர் கேட்கலாம், அருண்மொழி பேசிய பொழுது கூட சொன்னார்கள், ஏன் இந்த படுகொலையை பற்றி கேட்கவில்லை, அந்த கற்பழிப்பை பற்றி கேட்கவில்லை, இந்த இவருக்கு நடந்ததை பற்றி கேட்கவில்லை என்று பல கேள்விகள் எழுப்பப்படுகிறது. ஏன் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஆசிஃபாவை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த விமர்சனம் நம் மீது வைக்கப்படலாம். நான் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், இந்த கொலைக்கும் இந்த வன்முறைக்கும் மற்ற பெண்கள் மீது நடத்தப்படக்கூடிய பாலியல் பலாத்காரத்திற்கும் சிறுவர்கள் மீது நடத்தப்படக்கூடிய பாலியல் பலாத்காரத்திற்கும் ஒரு வேறுபாடு உண்டு. அது குழந்தைகள் நம்மை எதிர்க்க மாட்டார்கள், அவர்கள் மென்மையானவர்கள். இங்கே பேசும்பொழுது ஜான்சி ராணி அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள், இந்தியாவிலே 15 நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு குழந்தை பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்படுகிறது என்று. குழந்தை என்று சொல்லும் பொழுது நான் பெண் குழந்தைகளை மட்டும் சொல்லவில்லை, இந்த கொடுமைக்கு ஆண் குழந்தைகளும் சிறுவர்களும் ஆளாக்கப்படுகிறார்கள். ஆனால் பல நேரங்களிலே அது வெளியிலே வருவதில்லை. ஆனால் அதற்கும் இதற்கும் ஒரு வேறுபாடு, தெளிவான வேறுபாடு இருக்கிறது.
இங்கே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் பத்திரமாக வீடு திரும்ப முடியாத ஒரு நிலை இருக்கிறது. டெல்லியிலே சில ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு கொடுமையை பற்றி நாடெங்கும் பற்றி எரிந்தது. அதற்கும் இந்த படுகொலைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அது பலாத்காரம், அது பெண் என்பதால் அவள் மீது ஒரு குற்றம் இழைக்கப்பட்டது. ஆனால் காஷ்மீரிலே நடந்தது என்பது தீவிரவாதம். It is terrorism, right wing terrorism, ஹிந்துத்வாவின் terrorism, RSS terrorism. அதை தவிர இதை சொல்ல, இதை பற்றி பேச வேறு வார்த்தையே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பழங்குடியினரை, குஜர் வகுப்பை சார்ந்த அந்த பழங்குடியினரை மிரட்டி அந்த இடத்திலிருந்து அச்சுறுத்தி அவர்களை வெளியேற்றுவதற்காக நடத்தப்பட்ட கொடுமை, கோர தாண்டவம் தான் ஆசிவாவிற்கு இழைக்கப்பட்ட அநீதி. அந்த பெண்ணின் தாய் சொல்லுகிறாள், என்னுடைய குழந்தையின் கை விரலெல்லாம் கருப்பாகிவிட்டது, என்னுடைய குழந்தையோட காலை உடைத்திருந்தார்கள். அந்த தாய் சொல்கிறாள், அவள் மானை போல ஒரு பறவையை போல சுற்றி திரிந்த பெண், அந்த பெண் கற்பழிக்கப்பட்டாள் என்ற வார்த்தையை பயன்படுத்திய பொழுது அவர் தந்தை சொல்கிறார், அந்த குழந்தைக்கு கைக்கும் காலுக்கும் கூட வித்தியாசம் தெரியாது, அதை போய் இந்த மாதிரி வார்த்தைகளில் நீங்கள் சொல்லுகிறீர்களே, என்னால் தாங்க முடியவில்லை என்று. 8 வயது. போலீஸிடம் போய் கம்ப்ளைண்ட் செய்வதற்கு போன பொழுது அங்கே இருந்த அந்த அதிகாரி சொல்கிறார், உன் 8 வயது மகள் யாரோடையாவது ஓடி போயிருப்பா. 8 வயது குழந்தை. இந்த கொடூரம் அந்த சமூகத்தை மிரட்டுவதற்காக, சிறுபான்மையினரை மிரட்டுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய அந்த RSS அமைப்பை சார்ந்தவர்கள், அந்த இந்துத்துவ அமைப்புகளை சார்ந்தவர்கள் கையில் எடுத்த ஆயுதம்தான் இது என்பதை நாம் மறந்துவிட முடியாது, யாரும் மறைத்துவிடவும் முடியாது. சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு இன விரோதம், மத விரோதம், இதற்காக யாராவது சிந்தித்து பார்க்க முடியுமா? அருண்மொழி பேசும் பொழுது தெளிவாக அந்த குழந்தைக்கு செய்யப்பட்ட கொடுமைகளை எல்லாம் தெளிவாக எடுத்து சொன்னார். யாராக இருந்தாலும், அந்த எந்த மதத்தை எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அதற்கு 2 வார்த்தைகள் கேட்பதற்குள் நம் அடிவயிறு பதறுகிறது. ஆனால் ஒரு வாரம் அந்த குழந்தைக்கு உணவில்லாமல் அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்து அத்தனை கொடுமைகளையும் செய்து அவ்வளவு கோரமாக அந்த குழந்தையை அடித்து கொலை செய்து தூக்கி எறிந்திருக்கிறார்கள். இதற்கு பின்னணியிலே இருக்கக்கூடியது மத வெறுப்பு. அதை நாம் மறந்துவிட முடியாது. இந்த குற்றத்திற்கு பின்னால் இருப்பது ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், ஒரு இனத்தை சார்ந்தவர்கள், ஒரு பழங்குடியினரை மிரட்ட வேண்டும். இத்தனை கோரத்தை பார்த்துவிட்டு அவர்கள் பயந்து நடுங்கி அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இவ்வளவு எங்க குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்க இங்கிருந்து போயிடுறோம் என்ற பயம் அவர்கள் மனதிற்குள் வர வேண்டும் என்பதற்கு செய்யப்பட்ட அநீதி, குற்றம் இது. இதுதான் பாரதிய ஜனதா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. பிரதம மந்திரிக்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள், பெண்களை, பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பேட்டி பச்சாவ், பெண் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்று. அது யாருக்கு சொன்ன வார்த்தைகள் என்று தெரியவில்லை. அவர் பெண் குழந்தைகளை பாதுகாப்பாரா? இந்த நாடு பெண் குழந்தைகளை பாதுகாக்குமா? இல்லை என்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டோம், BJP யின் ஆட்சியிலே பெண் குழந்தைகளை நீங்கள் பத்திரமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் நாங்கள் அரக்கர்கள் என்று சொல்லுவதற்காக இவர்கள் இதை சொல்லுகிறார்களா என்று தெரியவில்லை. இப்படி இந்த சமூகத்தின் மீது, தன்னை எதிர்க்கக்கூடியவர்கள் மீது, தன் தத்துவத்திற்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் மீது வன்முறையை, கொலையை, மிரட்டலை தொடர்ந்து அவிழ்த்து விடக்கூடிய, கட்டவிழ்த்து விடக்கூடிய, வீசக்கூடிய ஒரு இயக்கமாக பாரதிய ஜனதா இன்று மாறி இருக்கிறது. யாரும் அவங்களை கேட்க முடியாது, கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டால் மிரட்டப்படுவார்கள். எத்தனை பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நானோ அருண்மொழியோ இங்கே மேடையில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு மதத்தை விமர்சனம் செய்தால், இந்து மதத்தை பற்றி ஒரு கேள்வியை எழுப்பினால் எல்லாரும் கொதித்து எழுகிறார்கள், நீங்க இந்து மதத்தை அவமானப்படுத்துகிறீர்கள் என்று. நான் கேட்கிறேன், இந்த RSS காரர்களை பார்த்து, நானோ அருண்மொழியோ தந்தை பெரியார் அவர் வாழ்நாளெல்லாம் பேசியதெல்லாம் இந்து மதத்தை பற்றி அவர் சொல்லி இருக்கக்கூடிய அத்தனை கருத்துக்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், அதை ஒரு பக்கத்திலே வையுங்கள். நீங்கள் செய்திருக்கிறீர்களே, கோயிலின் கருவறையிலே ஒரு குழந்தையை அந்த அளவிற்கு சித்திரவதை செய்திருக்கிறீர்களே, பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறீர்களே, வன்கொடுமை செய்திருக்கிறீர்களே, இதற்கு ஈடாகுமா? இதுதான் நீங்க கடவுள் மேல் வைத்திருக்கக்கூடிய பக்தியா? உங்க மதத்தின் மீது நீங்க வைத்திருக்கக்கூடிய பக்தியா? இதுதான் ஹிந்துத்துவாவா? இதுதான் BJP சொல்லக்கூடிய தத்துவமா? இந்த அயோக்கியர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் 2 அமைச்சர்கள் அங்க ஊர்வலத்துல போறாங்க. அவர்களை பதவி விலக்கி இருக்கிறார்கள். என்ன நடவடிக்கை எடுத்தது BJP அவங்க மேல?
ஒரு நடவடிக்கையும் இல்லை. உத்தரப்பிரதேசத்துல இதேதான், அந்த ஒரு எம்எல்ஏ அந்த 17 வயது பெண்ணை வன்கொடுமைக்கு ஆளாக்குகிறான். கேட்டா அது கீழ் ஜாதியில பிறந்த பெண் தானே என்று பதில். ஒன்று, மைனாரிட்டியை சார்ந்தவர்கள் மீது ஏவப்படக்கூடிய வன்முறை. இன்று இன்னொன்று, இன்னொரு பக்கத்திலே தலித் மக்கள் மீது ஏவப்படக்கூடிய வன்முறை. இதுதான் பாரதிய ஜனதாவின் உண்மையான முகம். நாமெல்லாம் நினைத்தோம், எங்களுக்கு தெரியும் அவரை பத்தி, பல பேர், பல இளைஞர்கள் நம்பினார்கள். மோடி அவர்கள் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசுகிறார், பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வந்து விடுவார், வேலை வாய்ப்பை கொண்டு வந்து தந்து விடுவார் என்று நம்பி வாக்களித்தார்கள். இன்று இந்தியா உலகத்தின் கண்களிலே ஏளனப்படக்கூடிய நிலையிலே, இந்தியாவுக்கு வருவதற்கு கூட வெளிநாட்டவர்கள் தயங்கக்கூடிய நிலையிலே, இங்கே பாதுகாப்பே இல்லை என்று நினைக்கக்கூடிய நிலையிலே, இங்கே காட்டு மிராண்டிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த மண்ணை தள்ளி இருக்கக்கூடிய ஆட்சி BJP ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்படிப்பட்ட செயல்கள் இந்த நாட்டிலே நடந்த பிறகும் அதற்கு உங்கள் BJP யை சார்ந்த 2 அமைச்சர்கள் சார்ஜ் ஷீட் கூட ஃபைல் பண்ணக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணக்கூடியவர்களோடு சேர்ந்து கொண்டு 2 அமைச்சர்கள் அதை தடுக்க நினைக்கிறார்கள். நாடே கொதித்து எழுந்த பிறகு அவர்களை ரிசைன் பண்ண சொல்றீங்க. இதுதான் இந்த நாட்டை, சட்ட ஒழுங்கை, சட்டத்தை நீங்கள் காப்பாற்றக்கூடிய லட்சணமா? இன்னைக்கு அமைச்சரவை கூடி ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வரோம், இந்த மாதிரி பாலியல் குற்றங்களை செய்யக்கூடியவர்கள் மீது மரண தண்டனை என்ற அந்த ஒரு நிலையை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார்கள். இவர்கள் கையிலே மரண தண்டனை என்ற அந்த ஆயுதத்தை கொடுத்தோம் என்றால் அதை யார் மீது வீசுவார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் வளைத்து தன்னை எதிர்க்கக்கூடியவர்கள், தன்னை எதிர்க்கக்கூடிய தத்துவங்களை வைத்திருக்கக்கூடியவர்கள், கட்சிகள் என்று அத்தனை பேர் மீதும் அதை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடிய இந்த ஆட்சி, இதன் கையிலே இன்னொரு சட்டத்தை நாம் கொடுத்தோம் என்றால் நிச்சயம் அதையும் தவறு செய்யாதவர்கள் மீது, தன்னை எதிர்க்கக்கூடியவர்கள் மீதுதான் அவர்கள் ஒரு ஆயுதமாக, கத்தியாக அதை பயன்படுத்துவார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஆட்சி இங்கிருந்து வெளியேற்றப்பட்டால்தான், மத்தியில் இருக்கக்கூடிய BJP ஆட்சி தூக்கி எறியப்பட்டால்தான் இந்த நாட்டிற்கு வளர்ச்சி என்பது, இந்த நாட்டிற்கு பாதுகாப்பு என்பது, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கான வழி ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, விரைவிலே தமிழ் மண்ணிலிருந்து எப்படி நாம் BJP தூக்கி எறிந்திருக்கிறோமோ, தமிழ் மண்ணிலிருந்து பிரதமரை எப்படி காலை கூட வைக்க முடியாமல் திருப்பி அனுப்பினோமோ, அதுபோல இந்தியாவிலிருந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தி இதுவரை இனிமேல் இந்தியாவிலே BJP என்ற பெயரே உச்சரிக்கப்படாத அளவிற்கு அதை மறக்கடிப்போம், மறக்கடிப்போம், மறக்கடிப்போம். நன்றி, வணக்கம்.